Hi everyone, welcome to Surya Academy Salem. இந்த வீடியோல நம்ம ஸ்பெஷல் TETExam பத்தின டீடைல்ஸ் அண்ட் நோட்டிபிகேஷன் பத்தி தான் தெளிவா பார்க்க போறோம். ஸோ இந்த ஸ்பெஷல் TETExam யாருக்கு அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல கல்வி பெறும் உரிமை சட்டம் 2010 அந்த லா படி government school and government aided school எல்லாத்துக்குமே டீச்சர்ஸை அப்பாயிண்ட் பண்ணும்போது ஒரு eligibility test, that is TET எக்ஸாமை கண்டக்ட் பண்ணி தான் அப்பாயின்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கறத லாவா கொண்டு வராங்க. பட் இந்த 2012 TETExamக்கு முன்னாடி அப்பாயிண்ட் ஆன second grade teachers and BT teachers, okay, இவங்களுக்காக தான் இந்த ஸ்பெஷல் TETExam conduct பண்றாங்க. ஸோ இந்த ஸ்பெஷல் TETExam பொறுத்த வரையிலும் நமக்கு யார் யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னா, யார் யாரெல்லாம் எழுதணும் அப்படின்னா, இதுவரையிலும் சர்வீஸ்ல இருக்கிற 5 இயர்ஸ்க்கு மேல சர்வீஸ் இருக்கு அப்படிங்கிற டீச்சர்ஸா இருந்தீங்க அப்படின்னா அவங்களும், அண்ட் then 5 இயர்ஸை விட கம்மியான சர்வீஸ் இருக்கிற அந்த டீச்சர்ஸும் அவங்களோட ப்ரொமோஷனுக்காக கண்டிப்பா TETExam எழுதணும். 5 இயர்ஸை விட அதிகமான சர்வீஸ் இருக்கிறவங்க கம்பல்சரி TETExam எழுதணும். அண்ட் then 5 இயர்ஸை விட கம்மியான சர்வீஸ் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா அவங்க அவங்களோட ப்ரொமோஷனுக்காக TETExam எழுதணும் அப்படின்னு இப்போ ரீசெண்டா ஹைகோர்ட் ஒரு ஆர்டர் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஆர்டர் படி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ண போறாங்கன்னா, இந்த ஸ்பெஷல் TETExam conduct பண்றதா பிளான் பண்ணிருக்காங்க. சோ இந்த ஸ்பெஷல் TETExam நமக்கு எப்படி கண்டக்ட் பண்ண போறாங்க அப்படின்னா, இந்த 2012 TETExamக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 1,76,000 டீச்சர்ஸ் TETExam எழுத வேண்டிய கம்பல்ஷன்ல இருக்காங்க. இப்ப போட்ட இந்த ஜிஓ படி இவங்க எல்லாருமே கம்பல்சரி TETExam எழுதியே ஆகணும். சோ அப்போ இவ்வளோ டீச்சர்ஸும் கண்டிப்பா TETExam எழுதணும் அப்படின்னா அது நமக்கு ஒரு பர்டிகுலர் டைம் பீரியடுக்கு நடுவுல நம்ம எக்ஸாமை கண்டக்ட் பண்ணும் போதுதான் சீக்கிரமா அவங்க எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். அப்படிங்கிறதுக்காக நம்ம கவர்மெண்ட் ஒரு வருஷத்துல 3 டைம்ஸ் எக்ஸாமை கண்டக்ட் பண்றதா பிளான் பண்ணிருக்காங்க. சோ ஒவ்வொரு வருஷத்தோட ஸ்டார்டிங்லயும் ஜனவரிலையோ, மிட்ல ஜூலைலயோ, அண்ட் then அந்த இயர் எண்ட் டிசம்பர், இந்த மாதிரி 3 டைம் கேப்ல நமக்கு எக்ஸாமை கண்டக்ட் பண்ண போறதா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ அப்படி பார்க்கும்போது இப்ப வர இந்த ஜனவரியில நமக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போறாங்க. இந்த வர ஜனவரிக்கான எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன் நமக்கு next month end, that is November எண்ட்ல இந்த நோட்டிபிகேஷன் நமக்கு அபிஷியலாவே வெளியிட்டுருவாங்க. அண்ட் then அந்த ஜனவரியில் நடக்க போற எக்ஸாம் டேட் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு 24 and 25 அப்படின்னு டென்டேட்டிவா நமக்கு எக்ஸாம் டேட்டுமே ப்ரெஸ் ரிலீஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பல்சரி இந்த TETExam நம்ம எழுதணும் அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு 2012 TETExam conduct பண்ணும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த 2012 TETExamல கிட்டத்தட்ட 6.8 lakh students appear ஆனாங்க. அதுல வெறும் 2500 ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் அந்த எக்ஸாமை பாஸ் பண்ணாங்க. ஸோ அகைன் மறுபடியும் தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, பாஸ் பர்சன்டேஜ் ரொம்ப லோவா இருக்கிறதுனால அகைன் சப்ளிமெண்டரி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க அதே வருஷத்துல. அப்படி சப்ளிமெண்டரி எக்ஸாமை கண்டக்ட் பண்ணும்போது அந்த எக்ஸாம்ல கிட்டத்தட்ட 18,000 ஸ்டூடெண்ட்ஸ் அதை கிளியர் பண்ணி இப்போ அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு டெட் 2012ல கொஸ்டின் பேப்பரோட டிஃபிகல்ட்டி எப்படி இருந்திருக்கும்னு பாருங்க. அதுக்கேற்ற மாதிரி நமக்கு பாஸ் பர்சன்டேஜும் இருந்தது. இதுக்கப்புறம் நடந்த எல்லா டெட் எக்ஸாம்லயுமே, that is 2012, 2013, 17, 18 இந்த மாதிரி எல்லா வருஷம் நடந்த டெட் எக்ஸாம்லயுமே நமக்கு பாஸ் பர்சன்டேஜ் ரொம்ப லோ தான். ஸோ அப்ப டெட் எக்ஸாம்ங்கிறது நமக்கு கம்பல்சரி ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒன்னா தான் இருக்கும். அதுவும் இப்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஸ்டாஃப்ஸா இருக்கிறதுனால உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்கிறதுனால ஆல்ரெடி இருந்த டெட் எக்ஸாமோட டிஃபிகல்ட்டி லெவலை விட இப்ப டிஃபிகல்ட்டி லெவல் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இந்த எக்ஸாமுக்கு நம்ம கிளியர் பண்ணணும் அப்படின்னா கம்பல்சரி ஸ்பெஷல் கோச்சிங் எடுத்தே ஆகணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம சூர்யா அகாடமியில 2012 TET exam conduct பண்ணும்போது நம்ம கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்ல அந்த வருஷத்துல கிட்டத்தட்ட 175 ஸ்டூடெண்ட்ஸ் செலக்ட் ஆனாங்க. அந்த 175 பேருமே இப்போ டீச்சர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஸ்பெசிபிக்கா சொல்லணும் அப்படின்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் நம்ம ஸ்டூடெண்ட் கோகுல் ராமன் அப்படிங்கிறவரு நமக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல எடுத்தாரு. அவருக்கு அப்ப இருந்த chief minister that is Jayalalithaa அம்மா அவங்க தான் வந்துட்டு ஆர்டர் அலாட்மெண்ட் காப்பி கொடுத்தாங்க. ஸோ அதுக்கான போட்டோ தான் இது. இதே போல நம்ம அகாடமில TETExam மட்டும் இல்லாம TNPSC, police SI and NEET exam இந்த மாதிரி எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குமே கோச்சிங் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது இந்த நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஸ்பெஷல் TETExamக்கு நம்ம கம்பல்சரி கோச்சிங் எடுத்துக்கிட்டாதான் கிளியர் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ இந்த கோச்சிங் நம்ம அகாடமியில எப்படி கொடுக்க போறோம் அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் 3 டேஸ் மட்டும் உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸஸ் கொடுப்பாங்க. அந்த கிளாஸ் டைமிங்கும் பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஸ்கூலுக்கு போயிட்டு உங்களோட ஒர்க்கை முடிச்சுட்டு ஃப்ரீ டைம்ல அட்டன் பண்ற மாதிரி தான் அந்த கிளாஸ் டைமிங்கும் இருக்கும். Class timing night 8 to 9:30 இந்த டைம்ல தான் உங்களுக்கு கிளாஸஸ் நடக்கும். இந்த 3 டேஸ்க்கும் உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸஸ் கொடுப்பாங்க. அண்ட் then அந்த கிளாஸஸ்க்கான மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு பிடிஎஃபா சென்ட் பண்ணி விட்டுருவாங்க. இந்த கிளாஸஸ் அண்ட் இந்த மெட்டீரியல்ஸ், இந்த டெஸ்ட் சீரிஸ், இது எல்லாத்த பத்தின டீடைல்ஸும் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல WhatsApp channel link கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம அகாடமியோட WhatsApp channel லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணி அந்த WhatsApp சேனல்ல ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் then இங்க கிளாஸஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ் மட்டும் இல்லாம டெஸ்ட் சீரீஸும் நமக்கு ஃப்ரீக்வெண்டா கண்டக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த டெஸ்ட் சீரீஸ்ல ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் அந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர் என்னங்கிற டிஸ்கஷன், அது ஏன் வந்ததுங்கிற டிஸ்கஷனும் உங்களுக்கு டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க நம்மளோட ஸ்டாஃப்ஸ். ஓகே, அண்ட் then இந்த கிளாஸஸ் பாத்தீங்கன்னா நமக்கு paper 1 and paper 2 ரெண்டுக்குமே நடக்க போகுது. That second great டீச்சர்ஸ்க்கும் and பிடி டீச்சர்ஸ் ரெண்டு பேத்துக்குமே இந்த கிளாஸஸ் நடக்க போகுது. PAPER 1 and PAPER 2 என்னென்ன மேஜர்ஸ்லாம் கவர் பண்ண போறோம் அப்படின்னா Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, இது எல்லா மேஜர்ஸையுமே நம்ம இந்த கிளாஸஸ்ல கவர் பண்ண போறோம்.
ஓகே, ஸோ இந்த கிளாஸஸ் பத்தின டீடைல்ஸ் உங்களுக்கு ஃபர்தரா ஏதாவது தெரியணும் அப்படின்னா, ஆர் இந்த எக்ஸாம் பத்தின டீடைல்ஸ் உங்களுக்கு ஃபர்தரா தெரியணும் அப்படின்னா, நம்ம அகாடமி நம்பரான 9363117730, 9363117730 or 9790544495, 9790544495, இந்த ரெண்டு நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஆர் அட்மிஷனுக்கு கால் பண்ணலாம். Thank you.